அமிதாப் பச்சன் நிகழ்ச்சியில் கூலி படத்தோட கேள்வி. இந்த கூலி படத்தின் ரீச் எவ்வளவாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? தற்போது இன்னும் ஒரு அதிரடியான அப்டேட். வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் PRIME BUSTER NEWS. இன்று நம்ம பார்க்க போறது ரெண்டு பேக் டு பேக் அப்டேட்ஸ் பற்றி பார்க்க போறோம். முதலில் கே.எஸ். ரவிக்குமார் என்ன சொல்லுகிறார் பாருங்க. படையப்பா படம் 1999இல் மாபெரும் வெற்றி பெற்றது போல் தற்போது ரீ ரிலீஸ் செய்யப்படுகிறது. இந்த படம் பிரம்மாண்டமான முறையில தமிழகமெங்கும் ரீ ரிலீஸ் பண்ணணுங்கிறதுக்காக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். வெகு விரைவில் இதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரும். இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜியில லேட்டஸ்ட் வெர்ஷன்ல ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அமிதாப் பச்சன் நடத்தும் நிகழ்ச்சியில் கூலி படத்தின் கேள்வி பற்றி கேட்கப்பட்டிருந்தது. கூலி படத்துல யாரு தாஹா கேரக்டர் பிளே பண்ணியிருந்தா? அதுக்கு ஆப்ஷன் வந்து SalmanKhan, ஆமிர் கான், ShahrukhKhan, சைப் அலி கான் அப்படிங்கிற மாதிரி அமிதாப் பச்சன் அவர்கள் கேட்டிருந்தாரு. கூலி படத்தினுடைய ரீச் எந்த அளவுக்கு இருக்குன்னு இதிலிருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுதான் கூலியின் பாக்ஸ் ஆபீஸ் ரெக்கார்ட் எவ்வளவு பெரியதென்று காட்டுகிறது. அடுத்த அப்டேட், விஷால் அவர்கள் நெகிழ்ச்சியான பேட்டி கொடுத்தார். சினிமால 50 வருஷம் தாக்கு பிடிக்கிறதுங்கிறது அதுவே ஒரு சாதனை. அதுலயும் சூப்பர் ஸ்டாரா இருக்கிறது உலக சாதனை. ரஜினி சாருக்கு நடிகர் சங்கம் சார்பாக மிகப்பெரிய பாராட்டு விழா நாங்க நடத்துவோம். இதில் என்ன ஒரு பிரச்சனை பார்த்தாக்க, நடிகர் சங்கம் இன்னும் ஒரு கட்டடம் கட்டும் பணி கவனத்தில் உள்ளது. அதுல எங்களோட முழு கவனம் இருக்கிறதுனால எங்களுக்கு வேற எதுலயும் கவனம் செலுத்த முடியாது. கூடிய விரைவில் இதற்கான முடிவை நாங்க ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி பேசி இதை நாங்க நடத்துவோம். அவரு கூட நாங்க ஒரு எமோஷனல் கனெக்ட் ஆகியிருக்கோம் அவர்கிட்ட. அதனால நாங்க இதை பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.